லூக்கா எழுதின சுவிசேஷம் எட்டாவது அதிகாரம் இருபத்தி ஒன்னாவது வசனம் வாசிங்க. அங்க யாரு தேவனுடைய சகோதரன் சகோதரியாக விரும்புறீங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு.
அதற்கு அவர், தேவனுடைய வசனத்தை கேட்டு அதன்படி செய்கிறவர்களே எனக்கு தாயும் எனக்கு சகோதரருமாய் இருக்கிறார்கள் என்றார்.
ம் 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 பாருங்க, பரிசுத்த ஆவியானவரை பெறும்போது அவருடைய பிள்ளையாகக்கூடிய ஒரு பாக்கியம் இருக்கு. ஆனா ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துனுடைய சகோதரனாக நீங்க மாறலாம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துடைய சகோதரியாக நீங்க மாறலாம். எப்ப தெரியுமா? இந்த வசனங்களை, இந்த வார்த்தைகளை அப்படியே இருதயத்துல பதித்து அதன்படியே உங்களுடைய வாழ்க்கை இருக்குமே ஆனால் நீங்க யார் தெரியுமா? தேவனுடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துனுடைய சகோதரன், ஆண்டவராக இயேசு கிறிஸ்துனுடைய சகோதரி. எவ்வளவு ஒரு மகிமையான ஒரு வசனம் பாருங்க. மறுபடியும் வாசிங்க.
அதற்கு அவர், தேவனுடைய வசனத்தை கேட்டு
ம் தேவனுடைய வசனத்தை கேட்டு
அதன்படி செய்கிறவர்களே என
அதன்படி செய்கிறவர்களே.
எனக்கு தாயும் எனக்கு சகோதரருமாய் இருக்கிறார்கள் என்றார்.
ஆ, அப்ப கடைசி எவ்வளவு ஒரு பெரிய ஒரு பாக்கியத்தை ஆண்டவர் வச்சிருக்காரு பாருங்க. ஆசீர்வாதத்துக்கு மேல ஆசீர்வாதம் தான். ஆனா ஒரு பெரிய பாக்கியம் அவரோட இணையக்கூடிய ஒரு பாக்கியம், அவருடைய குடும்பத்துக்குள்ள ஒன்னாகக்கூடியதான ஒரு பாக்கியம். நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் ஒன்பதாம் வசனம் வாசிங்க.
வேதத்தை கேளாதபடி தன் செவியை விலக்கிறவனுடைய ஜெபமும் அருவருப்பானது.
ம் நம்ம எல்லாருமே ஜெபம் பண்றோமா? எல்லாரும் ஜெபம் பண்றோம். என் குடும்பத்தை ஆசீர்வாதம், என்னை விடுவியும், எனக்கு நான் எனக்கு அதை செய்யும் இதை செய்யும், அப்படி எல்லாம் ஜெபம் பண்றீங்களே, அந்த ஜெபம் கேட்கப்பட வேண்டுமே ஆனா இன்னையிலிருந்து இந்த வேத வசனத்தை நீங்க செவி கொடுத்து தான் ஆகணும். இந்த வேத வசனத்துக்கு நீங்க செவி கொடுக்காம இருப்பீர்களே ஆனா நீங்க ஜெபம் பண்ணி புண்ணியம் கிடையாது. எவ்வளவு ஒரு எச்சரிக்கக்கூடிய வசனம் பாருங்க. இந்த எங்கேயாவது எழுதி போடுங்க, உங்க வீட்டுல எங்கேயாவது எழுதி வைங்க. ஏன்னா அது என்ன சொல்லுது? உன் ஜெபம் கேட்கப்படாது, உன் ஜெபம் அங்கீகரிக்கப்படாது, உன் ஜெபத்துக்கு பதில் கிடைக்காது. காரணம் என்ன? எது வரைக்கும் நீ எப்போ உன்னை உடைத்து தேவனுக்கு கீழ்ப்படிந்து வேத வசனத்துக்கு உன்னை ஒப்பு கொடுத்து வேத வசனத்தின்படி உன்னுடைய நடையை காத்து வேத வசனத்தின்படி உன்னுடைய வாழ்க்கையை சீரமைத்துக் கொள்கிறாயோ அன்னையிலிருந்து அந்த நொடியிலிருந்து தான் உன் ஜெபம் கேட்கப்படும். வேதத்தை கேளாதபடி, வேதத்தை படிக்காத இருந்து, வேதத்தை படித்தும் அதை சீரியஸாக உள்வாங்காம இருந்து வேதத்தின் படி தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளாத எந்த ஒரு மனுஷனுடைய ஜெபமும் அருவருப்பான். உங்க ஜெபம் கேட்கப்படணுமா? அந்த ஜெபம் கேட்கப்படணும்னா கூட இன்னிலிருந்து வேத வசனத்தை உங்களை ஒப்பு கொடுத்து நீங்க கீழ்ப்படிந்தா மட்டும்தான் அது கேட்கப்படும். ஓசியா எட்டு பன்னிரெண்டு.
என் வேதத்தின் மகத்துவங்களை அவர்களுக்கு எழுதி கொடுத்தேன், அவைகளை அந்நிய காரியமாக எண்ணினார்கள்.
ம் என்ன சொல்லப்பட்டிருக்கு? என் வேதத்தின் மகத்துவங்களை அவர்களுக்கு எழுதி கொடுத்தேன், அவைகளை அந்நிய காரியமாக எண்ணினார்கள். அப்ப உங்களை நீங்க கேளுங்க, இவ்வளவு மகத்துவமான இந்த வேதத்தை நான் அந்நிய காரியமாக எடுத்துக்கொண்டேனா என்று.
அழுங்க, புலம்புங்க, இன்னைக்கு கண்ணீர் வடிங்க. இனிமேல் ஒவ்வொரு நாளும் நம்முடைய வேதத்தை தாகத்தோடு படிக்கணும். ஆண்டவரே எனக்கு அந்த கிருபை தார், அந்த வேதத்தின்படி என் வாழ்க்கையை நான் அமைக்கணும் ஆண்டவரே, அதுக்கேற்ற கிருபை தார். எல்லாருமே உடையவர்கள் இல்லை, எல்லாருமே அதன்படி அமைக்கக்கூடியவர்கள் இல்லை. ஆனா கேட்கிறவன் பெற்றுக்கொள்வான் இருக்கு. கேளுங்கள் கொடுக்கப்படும். அப்ப இன்னைக்கு இதுவரைக்கும் நீங்க நிறைய காரியங்களுக்கான கேட்டிருப்பீங்க. இன்னைக்கு ஒரு நாளும் என்ன செய்யுங்க, ஆண்டவரே வேதத்தின் மீது தாகம் எனக்கு தாரும், அந்த வேதத்தின்படி என் வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிற விதத்துல என்னுடைய ஆவி ஆத்மா சரீரத்தை அடக்கி ஒடுக்கி கீழ்ப்படுத்தும், நான் உம்முடைய பிள்ளையாய் உம்முடைய சகோதரனாக உம்முடைய சகோதரியாக இந்த நாளிலிருந்து உம்முடைய கற்பனைகளை கை கொண்டு வாழ ஆசைப்படுறேன்னு சொல்லி நீங்க ஜெபிங்க. அந்த ஜெபம் கேட்கப்படும். இல்ல உங்க ஜெபம் கேட்கப்படாது. நீங்க உங்களையே ஏமாற்றி கொள்ளக்கூடியதான ஏமாற்றுக்காது. எந்த விடுதலையும் இருக்காது, எந்த ஆசீர்வாதமும் இருக்காது, எந்த தேவ பாதுகாவலும் இருக்காது. முடிவும் பரிதாபமா இருக்கும். இன்னையிலிருந்து வேதத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அந்த வேதத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை இதயத்துல வச்சு உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.